நடிகர் நகுல் ஹீரோவாக நடிக்கும் படம் வாஸ்கோட காமா இப்படத்தை ஆர் ஜி கே இயக்குகிறார் மலேசியாவை சேர்ந்த தத்தோ சுபாஷ்கரன் தயாரிக்கிறார் இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு கலந்து கொண்ட நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அயன் இந்தியன் டூ உள்ளிட்ட படங்களில் நடித்த காமெடி நடிகர் ஜெகனை வெளுத்து வாங்கினார் அவர் எதற்காக ஜெகனை வருத்திருத்தார் என்பதை இப்போது காணலாம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் என்னுடைய விமர்சனம் அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அதுக்கு நேராக காமெடி கே சரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கார் அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும் அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் கார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் புரியாத போர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது அதில் அவருக்கு முதல் படம் சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் நம்ம குட்லக் தேட்டரில் தான் பிரிய போட்டாங்க அப்போது நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்களில் இன்னைக்கு போட்டிருக்கார் அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அது காரணம் கே எஸ் ரவிக்குமார் சார் தான் பாக்கியராஜ் சாருக்கு அப்புறம் இன்றைய வந்து ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்களில் போட்டாங்க அதனால் அவர் கடமை போட்டேன் அவருடைய இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணியிருக்கிறேன் நகுல் வந்து எத்தனையோ ஹீரஸை நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ஜாலியாக ரொம்ப நாளாக பழக வர மாதிரி பழகினாரு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன் நான் ஏன்னால் இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சித்த எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் ஏன்னா அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார் ஏன்னா எப்பவுமே நடிகர்கிட்ட ஒரு தேசமான பிளவுக்குன்னா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேசாக கிளினா போதும் உடனே காய்ச்சி மூச்சுன்னு கற்றுவாங்க நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் இருக்கேன் ஒரு நாள் கூட என்னை வந்து அவரை அதை பற்றி சொன்னதே இல்லை ஒரு டேரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும் அது என்ன ஒரு என்ன காரணம்னு சொல்கிறேன்னா குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருப்பாங்க திடீர்னு காலில் எழுதி பார்த்தா இந்த லாட்சி முழுக்க ஒரு ஆரடி தண்ணி நிற்கிது வெளியே போக முடியாது அங்கேருந்து ஷிஃப்டாகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம் தான் பெரிய லாபம் அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னையும் நான் மறிச்சு ஒரே ஒரு சொண்டு தான் சென்று தான் கொடுத்தானாங்க உண்மையிலேயே லேபிஷாக செலவு பண்ணாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சாரு அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரம் எல்லாரும் கேரம் கொடுத்தாங்க என்ன ஏன் நானும் அருமை சோதரர் மறைந்த சிவாஜி அவர் தான் கேரளில் இருந்தோம் அவருடைய நினைவு பெரு ரசன் சாதம் தான் சாப்பிட்டாரு ஒரு பத்து நாள் விட்டார் ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பாரதி அவங்க அவருடைய தம்பி தான் ஆர் சிவாஜி எங்கள் வீட்டு பக்கத்துலாம் இருந்தார் ஆரம்பத்தில் திருவண்ணூரில் அவர் இறப்பு அவர் அவருடைய ஆத்மா இந்த இடத்தான் கண்டிப்பாக சுற்றிக்கிட்டு இருந்தோம் ஏன்னா சினிமாவை சுவாசித்தவர் வந்து ஆர் சிவாஜி இந்த படத்தினுடைய டேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக ஃப்ரேமில் வரணும் அதை செஞ்சார் அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய திருள் இருந்துச்சு இல்லையா அந்த திருள் இந்த படத்தில் கடைசியில் இருக்கும் இந்த படத்தில் கே எஸ் அபிம சார் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் ஒரு மிஸ் அவர் தயாரித்த படத்தில் கூட அவர் கதாநாயகன் நடித்த படத்தில் கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது இந்த படத்தில் ஒரு நல்ல மவபலர் கேரக்டர் அதாவது எல்லாேருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வருத்தம் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நான் வந்து யூடியூப்ல என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னால் எல்லாரும் என்னை பார்த்து மிரளாங்கன்னா அது ஒரு பிரமை நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன் அதெல்லாம் கட்ட மாட்டாங்க ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும் விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன் இந்தியன் டூ படம் நல்ல அல்லத நல்ல அல்லதான் அத ஒரு கன்னடத்துல இருந்து ஒரு நடிகர் வந்து விமர்சனம் கச்சா மசம் திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்த நடிகர் அந்த வெள்ள நடிகர் நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம் நல்ல இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும் அதனால அந்த விமர்சனங்கள் வீரர்களை வந்து தயவு செஞ்சு அதுல ஒன்னு ரெண்டு பேர் இருக்கலாம் விதிவிலக்கு ஆனா நான் அப்படி இல்லை நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம் நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும் ஏன்னா மக்களோடு நாங்கள் வழி இப்போ இங்கே பேசுகிறேன் எல்லாரும் சொன்னாங்க நீங்க தான் இந்த படத்தை இல்லாத கொண்டு சேரணும் நீங்க தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேரணும் ஜெகன் மட்டும்தான் அவர் வித்தியாசப்பட்டாரு அதனால தான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம் தெரியுது உண்மையிலே சொல்றேன் மேடை நாகரிகம்னு இருக்கு என்னை மட்டும் நீங்கள் விமர்சிக்கிற எல்லா யூடியூபரும் விமர்சிச்சிருக்கேன் தயு செய்யாதீங்க ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமா யூடியூபர் மரம் சொன்னாங்க எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான் சோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது ஏன்னா காசு கொடுத்து பாக்குறான் நல்லா இருந்தா எல்லாருக்கும் சொல்ல போறான் நல்லாருந்து சொல்ல போறான் அதுல ஒரு இருபது கடைகள் இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷன் ஏன் வேண்டாங்கிறீங்க கமெண்ட் என்பது பட்ட வீட்டு வைர மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்றீங்க ஜெகன் அது சரியில்லை ஏன்னா அப்போ தான் நம்ம யாரும் தெரியும் நம்ம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்டில் சொல்லுவான் நான் என் சில சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துக்கலான்ட்டு வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வாங்கிங்க அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அதுமாரி இந்த கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றி பெறும் ஏன்னா தயாரிப்பாளர் டத்த வந்து மலேசியாக்காரரு நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து படம் தயாரிக்கிறாங்க ஆனால் பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குநர்கள் கிடைக்காமல் போயிட்டாங்க அரவிந்த் சோகர் தயாரிப்பாளர் அத்தவருக்கு ஒரு நல்ல இயக்கங்கள் கிடச்சிருக்காரு ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு இந்த படத்தை கொண்டு வர்றாரு நீண்ட நாளாக எடுத்துட்டுருக்காரு ஆனால் எடுக்கிறது சின்சியரை எடுத்தார் அதில் எந்த சிந்தனையுமே இல்லை வாசக்கூட காம் என் கண்டுபிடிப்பாளர் நிச்சயமாக இந்த தலைப்புக்கேற்ற மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்லை நகுல் மீண்டும் ஒரு ரவுண்டு வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன் நன்றி